வாழ்க்கையே ஏமாற்றமாய் போய்விட்டதோ? கவலைப்படாதிருங்கள். ஐயா, நம்பியிருந்த காரியங்கள் எல்லாம் ஒன்றும் கைகூடி வரவில்லை. நான் காலகாலமாய் காத்திருக்கிறேன், ஆனால் எனக்கு மட்டும் காரியங்கள் நடப்பதே இல்லை. என் வாழ்க்கையில் மாத்திரம் ஏன் இப்படி சூனியமாய் இருக்கிறது? என் வாழ்க்கை மாத்திரம் ஏன் இப்படி வனாந்தரம் போல் காணப்படுகிறது? என் குடும்ப வாழ்க்கை என் சிறு பிராயம் முதல் அநேக முறை நான் பார்த்திருக்கிறேன். வெற்றி இல்லை, விமோசனம் இல்லை, மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை. ஏன் இத்தனை பாடுகள் எனக்கு என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். ஒருவேளை சிலர் சொல்லலாம், ஐயா எல்லாம் இருக்கிறது, ஆனால் நிம்மதி இல்லை. எல்லாம் பொருள் பொன்னெல்லாம் இருக்கிறது, வீடு வாசல் எல்லாம் இருக்கிறது, ஆனால் சமாதானம் இல்லை. என் குடும்பத்திலே சமாதானம் இல்லை, குடும்ப வாழ்க்கையிலே சமாதானம் இல்லை, நிம்மதியற்றவளாக வாழுகிறேன் ஏன் என்று ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். சிலர் இருக்கிறீர்கள், ஐயா ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி, என் மகளுக்கு ஏன் இப்படி திருமணம் நடக்கவில்லை, ஏன் எனது மகள் மாத்திரம் இப்படியா இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது? உலகத்தில் உள்ள சுற்றி வாழ்கிற உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லோருடைய பிள்ளைகளுக்கும் குழந்தைகள் இருக்கிறதே, என் மகளுக்கு என் மகனுக்கு மட்டும் ஏன் இந்த பாக்கியம் இல்லை? ஏன் என் மகளுடைய திருமணம் தடைபட்டு கொண்டே போகிறது? எல்லா வாசலும் அடைபட்டு போகிறதே, அடைபட்டு போகிறதே. நாங்கள் விரும்பி விரும்பி ஆயத்தமாய் காத்திருந்த வாசல்கள் எல்லாம் ஏன் எங்களுக்கு மாத்திரம் அடைபட்டு போனது? நீங்கள் ஒருவேளை இப்படியாய் கலங்கி கொண்டிருக்கலாம். ஐயா, இந்த உலகத்தில் யார் யாரோ வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நான் தேவனை பின்பற்றுகிற ஒரு மகள், ஐயா உண்மையும் உத்தமமாக வாழுகிறவள், நீதியாய் எல்லா காரியங்களையும் செய்கிறேன். எனக்கு ஏன் இத்தனை பாடுகள்? எனக்கு ஏன் இத்தனை உபத்திரவம்? ஏன் எனக்கு எல்லா காரியங்களும் தாறுமாறாய் நடக்கிறது என் வாழ்க்கையில்? ஏன் எனக்கு மாத்திரம் இப்படி அநியாயமாய் நடக்கிறது? இப்படியாய் நீங்கள் வருத்தத்தோடும் வேதனையோடும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபம், இந்த இரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வரும் என்பதிலே எந்த மாற்றமும் இல்லை. ஐயா, இந்த உலகத்தில் எல்லாவற்றிற்கும் ஒரு நீதி இருக்கிறது. இந்த உலகத்தில் வெற்றி பெற்றவர்கள் எல்லோரும் ஒரு நீதியை கடைபிடித்து அந்த நீதியின்படியே, விதிமுறைகளின்படியே, அவர்கள் கற்றுக்கொண்ட ரகசியங்களின்படியே அந்த அற்புதமான வழியினுடைய அவர்கள் முன்னேறி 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 போராடி ஜெயித்து முன்னேறி சென்று முன்னேறி சென்று மிகப்பெரிய சாதனைகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். யாரும் குறுக்கு வழியிலே மகாபெரிய வெற்றியை நிரந்தரமாக பெற்றார்கள் என்று நாம் சொல்ல முடியாது. நிச்சயமாய் அவர்கள் ஏதோ ஒரு வழியை பின்பற்றி பின்பற்றி போராடி போராடி பல்வேறு இடைஞ்சல்கள், உபத்திரவங்கள், போராட்டங்களுக்கு மத்தியிலே ஜெயம் எடுத்திருக்கிறார்கள். இங்கேயும் தேவ கட்டளை இருக்கிறது. நிச்சயமாய் வேதத்திலே சொல்லப்பட்ட நடைமுறைகளின்படி நீங்கள் நடந்தீர்களே ஆனால், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கை வெற்றி திசையை எட்டும், வெற்றி இலக்கை எட்டும். நீங்கள் சொன்னது போல, நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறது போல இருக்கிற எல்லா சூழ்நிலைகளும் மாறி நிச்சயமாய் நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். மாற்றமே இல்லை. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, வேதம் இப்படியாக சொல்லுகிறது, இயேசுவே கிறிஸ்துவென்று விசுவாசிக்கிறவனை அல்லாமல் உலகத்தை ஜெயிக்கிறவன் யார்?
என கருமையான தேவ பிள்ளைகளை மறந்து விடாதிருங்கள். ஐயா, இயேசுவே கிறிஸ்து என்று அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அவர் தேவனுடைய குமாரன், அவர் சர்வ வல்லமை உள்ள கடவுள் என்று விசுவாசிக்கிற எவனும் எவனும் தேவனால் பிறந்திருக்கிறான். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஹல்லேலூயா. நிச்சயமாய் நீ தேவனால் பிறந்த பிள்ளைகள் எப்படி தோற்க முடியும்? எப்படி சோர்ந்து போக முடியும்? இந்த சமாதான அதிபதி உங்கள் வாழ்க்கையிலே நிலைத்திருப்பாரேயானால், உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் பாளையத்திற்குள்ளே, உங்கள் வீட்டிலே அவருக்கு முதலிடம் இருக்குமே ஆனால், உங்கள் தொழிலிலே, உங்கள் கையின் பிரயாசங்களிலே அவர்தான், அவருக்குத்தான் முதலிடம் என்றால் எப்படி நீங்கள் தோற்று போக முடியும்? ஐயா, நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? உங்களுக்கு விரோதமாய் இருக்கிறவன் யார்? பேதுரு இப்படியாக சொல்லுகிறார், நீங்கள் நன்மையை பின்பற்றுகிறவர்களாக இருந்தால் உங்களுக்கு தீமை செய்கிறவன் யார்? உங்கள் பாளையத்திற்குள்ளே தேவன் இருப்பாரே ஆனால், உங்கள் குடும்பத்திற்குள்ளே அவரை நீங்கள் மையப்படுத்தி வைத்திருப்பீர்களே ஆனால், எந்த மந்திரம், பில்லிசூனிய மாந்திரீகம், எந்த சாபம் உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை வந்து பிடிக்க முடியும், தொட முடியும், அழிக்க முடியும்? இது போன்ற காரியங்கள் எதையும் செய்ய முடியும். ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஐயா, மின்னலை போல சத்துரு வானத்தில் இருந்து விழுந்தாலும் விழலாம். ஒரு மின்னல் விழுந்தா ஒரு மனுஷன் என்ன ஆவான்? யோசித்து பாருங்கள். ஒரு வீட்டின் மீது மின்னல் விழுந்தால் என்ன நடக்கும்? எப்படி என்ன நடக்கும்? அப்படியாய் மின்னலை போன்று சாத்தான் என் அன்பு சகோதரனே சகோதரியே உங்கள் மீது விழுந்தாலும் கூட சர்ப்பங்களை எடுக்கவும் தேள்களை மிதிக்கவும், ஐயா, சாவுக்கு இதமான யாதொன்றும் உங்களை சேதப்படுத்தாதபடி சத்துருவின் சகல வல்லமைகளுக்கும் அதிகாரங்களுக்கும் மேலான வல்லமையை, அதிகாரத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். மறந்து விடாதிருங்கள். அதை நீங்கள் உறுதியாய் விசுவாசத்திலே தரித்து நிற்கும் பொழுது நிச்சயமாய் ஜெயம் எடுப்பீர்கள். உங்க வாழ்க்கையில எதுவும் உங்களை குறுக்கிட அனுமதி இல்லை, அதிகாரம் இல்லை. ஐயா, பாவர்ட்டியோ வறுமையோ நாசமோசமோ பட்டயமோ அல்லது கொள்ளை நோயோ பஞ்சமோ ஒன்றும் உங்களை சேதப்படுத்தாது. ஐயா, எந்த விதமான நீங்கள் குடும்பத்திலே சந்திக்கிற எந்த பிரச்சனையும் உங்களை சேதப்படுத்தாது. எல்லாவற்றிற்கும் மேலாக நீங்கள் ஜெயம் எடுப்பீர்கள். ஒருவேளை உங்களுக்கு பல கதவுகள் அடைபட்டிருக்கலாம். ஐயா, இந்த இடத்தை நல்ல இடம் என்று நினைத்தோம், இந்த வேலையை, இந்த வரனை, இந்த மாப்பிள்ளையை, இந்த மருமகள் வருவாள் என்று நினைத்தோம், இப்படி நினைத்தோம், அப்படி நினைத்தோம், அதுவும் அடைபட்டு விட்டது, இது நடக்கவில்லை. ஐயா, நாங்கள் மிகுதியாய் சில வருடங்களாய் காத்திருந்த கடைசியாக அதுவும் அந்த கதவும் அடைபட்டது என்று நினைக்கிறீர்களா? அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கென்று கர்த்தர் அநேக கதவுகளை அடைத்தார். அவரை துதியுங்கள். ஒரு விசேஷித்த கதவை உங்களுக்காக, ஒரு விசேஷித்த அற்புதமான ஆச்சரியமான ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை உங்கள் மகளுக்காக மகனுக்காக கர்த்தர் வைத்திருக்கிறார்.
அது நடக்கும் பொழுது இந்த சமுதாயம் எல்லாம் உங்களை அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் எல்லாரும் உங்களை பார்க்க போகிறார்கள். ஐயா, எத்தனை காலமாய் பாடாய்ப்பட்டார்கள், எத்தனை காலமாய் காத்திருந்தார்கள், எத்தனை காலமாய் கைவிடப்பட்டவர்கள் போன்று காணப்பட்டார்கள். இவர்களுக்கு எப்படி இப்படி நடந்தது? இவர்கள் பேறு பெற்றவர்கள், உயர்ந்தவர்கள். நீங்க சொல்லுவீங்க, நாங்கள் ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். ஐயா, அவருடைய சமூகத்திலே காத்திருந்தோம், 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 கண்ணீரோடு காத்திருந்தோம், பல காலமாய் ஒருவேளை காத்திருந்தோம். ஆனால் வேத வசனத்தின்படியே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது புது பலனடைந்து புதிய கிருபைகளை பெற்று புதிய சந்தர்ப்பங்களை பெற்று நல்ல செய்திகளை பெற்று நல்ல காரியங்களை பெற்று உயர உயர பறப்பார்கள் என்று எழுதியிருக்கிறபடியே நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கை சௌக்கியமாய் சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. உங்க வீட்டில் இந்த சமாதான அதிபதி இருக்கிறாரா என்பதை மட்டும் கருத்திலே கொள்ளுங்கள். ஐயா, நீங்க சமாதானம் இல்லை ஐயா, என் அன்பு சகோதரனே, இந்த காரியத்திலே, இந்த காரியத்திலே, இந்த காரியத்திலே எனக்கு சமாதானம் இல்லை, நிம்மதி இல்லை ஐயா, ஒரே தோல்வி, நஷ்டம், கடன், பிரச்சனைகள் என்று சொல்கிறீர்களா? இந்த சமாதான அதிபதியை, இந்த சமாதான அதிபதியை, O mighty God, Prince of Peace, இவர் இல்லைன்னா எந்த உலகத்தில் எவருக்கும் நிம்மதி இல்லை. பதவி இருக்கலாம், பட்டம் இருக்கலாம், உலகத்தில் மகா மேன்மையான பட்டங்களை இருப்பவர்கள், பதவியில் இருப்பவர்கள் இன்று கலங்கி கொண்டிருக்கிறார்கள். எத்தனையோ ஆஸ்தியும் அந்தஸ்தும் நாடு முழுவதும் கையிலே வைத்துக் கொண்டிருந்தாலும் இன்று அவர்களும் கூட கலங்கி கொண்டிருப்பவர்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த உலகத்திலே நாங்கள் தான் நிரந்தரமாக காலகாலமாக இருப்போம் என்று சொன்னவர்கள் தங்களையே தாங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியாத நிலைமைக்கு சென்றதெல்லாம் நமக்கு புதிய கதை அல்ல. ஆனால் இந்த சமாதான அதிபதி, இந்த அற்புதங்களின் ஆண்டவர் உங்கள் வீட்டிலே, உங்களுக்குள்ளே, உங்கள் இருதயத்திற்குள்ளே மகிமையின் நம்பிக்கையாய் வாசமாய் இருப்பீர்களே ஆனால் நீங்கள் நிச்சயமாய் தோற்று போக முடியாது. நீங்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல புதிய கிருபைகளை, ஐயா, நீங்கள் வேண்டிய எல்லாவற்றையும் பெற்று உயர உயர பறப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட உங்களுக்கு நிச்சயமாய் பரலோக வாழ்வை தருவார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் இருப்பீர்கள். கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு ஒரு நியூஸ் சொல்றேன். ஒரு அற்புதமான செய்தியை யூடியூப்ல ஷார்ட்ஸ் என்கிற பகுதியில் போடுறோம். ஒரு நிமிடம் தான், அதில் சில செய்திகள் இருக்கிறது, அதையும் தொடர்ந்து பாருங்கள். இரவு ஜெபம், அதிகாலை ஜெபங்களை, ஈவன் நடு இரவு ஜெபங்களை தவற விடாதிருங்கள். அதை பார்த்துவிட்டு அதுல உடனே ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க, அதை அநேக நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார். நீங்கள் வாழ்ந்து சிறந்திருப்பீர்கள். நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. ஐயா, பல்வேறு ஏமாற்றங்கள் வாழ்க்கையிலே பல்வேறு ஏமாற்றங்களும் தோல்விகளுமே பார்த்த உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் கொடுத்த நல்ல செய்திக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. கவலைப்படாதிருங்கள்.
எந்த சூழ்நிலையிலும் பயப்படாதிருங்கள், திடன் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் கொடுத்த மகிமையான வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையிலே பல்வேறு இடைஞ்சல்களையும் சிக்கல்களையும் ஐயா பல்வேறு உபத்திரவங்களையும் சந்தித்த உம்முடைய பிள்ளைகளை நீர் நின்று நினைத்தருளிய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்கள் நல்ல தெய்வமே, இவர்கள் குடும்பத்திலே நடக்க வேண்டிய நல்ல காரியங்கள் எல்லாம் பரலோக தேவன் அதை நியமித்திருக்கிறபடியினால் நன்றி செலுத்துகிறோம். நீர் அப்படியே இந்த பிள்ளைகளை, என் அன்பு சகோதர சகோதரிகளை, அவர்களுடைய பிள்ளைகளை, குடும்பத்தை என் தேவனாகிய கர்த்தர் நீரே விசாரிக்கிற ஐயா, நீரே இவர்களை உள்ளம் கையிலே வரைந்து வைத்திருக்கிற ஐயா, இவர்கள் கண்ணீர்களை எல்லாம் துருத்தியிலே வைத்து வைத்திருக்கிற நல்ல தேவனாய் இருக்கிற படியினால் உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தொடர்ந்து இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வீராக. இந்த இரவு ஜெபம் இவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமான ஜெபமாய் மாறட்டும். கர்த்தருடைய நாமம் மேன்மைப்படும்படியாய் உம்முடைய நாமத்திற்கு இவர்கள் அப்பா சொந்த வீட்டிலும் குடும்பத்திலும் அறிந்தவர்கள் தெரிந்தவர்கள் உற்றார் உறவினர்கள் எல்லோருக்கும் மத்தியிலும் ஒரு நல்ல சாட்சியாய் உம்முடைய பிள்ளைகள் எழும்பும்படியாய் இவர்களுக்கு ஒரு அனுகூலமான அடையாளத்தை, அற்புதமான அதிசயங்களையும் அடையாளங்களையும் கர்த்தர் செய்யும்படியாய் உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யுங்க. கிருபைக்குள்ள மூடி மறைத்துக் கொள்ளுங்க சுவாமி. அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நான் சொன்னது போல அந்த குருசேடுகளுக்காக, நம்முடைய திறந்த வெளி கூட்டங்களுக்காக ஜெபியுங்கள். கர்த்தர் ஆச்சரியமான காரியங்களை செய்யட்டும். அவர் உங்கள் ஜெபங்களை நிச்சயமாக கேட்கிறவர். உங்களை உயர்த்துவார், உங்கள் வாழ்க்கை சரித்திரத்தை மாற்றுவார். ஹல்லேலூயா, ஆமென்.